ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓங்கார கணபதியின் பாதம் போற்றி. அருள்ஞான தமிழின் அழகுருவாய் வீற்றிருக்கும் ஆறுமுகன் பாதம் வணங்கி ஏடெடுத்து எழுத எத்தனிக்கும் வேளையில் எல்லையில்லா ஞான உரைகளை உள்ளிருந்து சிவசூட்சம நூல் வழியாக எழுதச் செய்யும் சிவமகா வாலைச்சித்தர் பாதம் போற்றி. ஞான உரைகளை ஞானமடைய வேண்டி வந்து வணங்கி நிற்போர்களுக்காக நிதர்சனமான உண்மை ஞானத்தை மட்டும் உரைத்து சிவசூட்சம நூல் வழியாக வழி நடத்தும் சித்தர் பெருமக்கள் பாதம் போற்றி. பாற்கடலில் அமிர்தம் வேண்டி கடைகின்ற வேளையில் வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்த சிவன் போல சிவமகா வாலைச்சித்தன் என்ற அவதாரத்தின் மூலமாக அகிலத்தில் இருக்கும் கலிதனை தனது புண்ணிய சக்தியால் உண்டு காக்க வந்த சிவசபை ஆசானாம் சிவமகா வாலைச்சித்தர் பாதம் போற்றி. மும்மூர்த்திகளை காண வேண்டும் என்று இருப்போர்களை இகலோகத்தில் இருந்தபடியே மும்மூர்த்திகளை காண்பது மட்டுமல்லாது அவர்களின் அருளாசி உரைகளை கேட்கும் வரம் பெற்ற நிலைதனை கொடுக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை போற்றி. ஞானமடைய எளிய வழி எது என்று நினைத்து அலைகின்றோர்களை நான் என்ற நிலை மட்டும் விட்டு வந்து எல்லையில்லா ஞானமதை அடைய அழைக்கும் சிவஞான பட்டறையாம் விஸ்வ சிவசபையாய் திருச்செந்திலகமாய் விளங்கும் சிவமகா வாலைச்சித்தர் செங்கோல் ஏந்தி அமர்ந்து அறிவார்ந்த அறிவுரைகளால் அகிலத்தை மாற்றும் மகா சபையாய் இருக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.